Audio Jungle.
Royapuram round என்ற ஒரு அமைப்பினை ஏற்படுத்தி பல்வேறு துறையில செயலாற்றி வருகின்ற ஆர்வலர்களை எல்லாம் ஒருங்கே அழைத்து அவங்க திறமையை வந்து ஊக்குவிக்கும் விதமாக இன்றைய தினம் ஒரு விருது வழங்கும் விழா ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
இப்போதான் அவர் வந்து நிறைய அவர் வந்து அரண்செய்னு ஒரு யூடியூப் சேனல் நடத்துறாரு. ரொம்ப சிறப்பான யூடியூப் சேனல் அது. இப்போ அவர் வந்து உடனடியாக அவருடைய அவருடைய இப்போ ஒரு நிகழ்ச்சி ஒன்று இருக்கு, அதெல்லாம் தவிர்த்து விட்டு இங்கே வந்திருக்காரு. அவருக்கு வந்து நம்முடைய இணை கமிஷனர் அவர்கள் அவர் அசீப் அவர்கள் அவர்களுக்கு இணை கமிஷனர் ஒரு தங்க, அவர் உண்மையிலேயே தங்க தமிழ் மகன் தான். அவ்வளோ ஒரு நல்ல சிறப்பான ஒரு சேவைகள் பண்ணிக்கிறாரு. அவருக்கு வடக்கு மாவட்ட வடக்கு மண்டல இணை கமிஷனர் சார் மனோகர் சார் வந்து அவர் வந்து விருது வழங்குவார்.
அனைவரின் காலத்தின் அருமை கருதி நமது வடக்கு மண்டல இணை கமிஷனர் அவர்கள் அனைவருக்கும் தற்பொழுது விருதுகளை வழங்கும் விழாவை துவக்கி சாதனையாளர்கள் அனைவருக்கும் விருது வழங்கி கௌரவிக்க இருக்கிறார்கள். வருகை தந்த அனைவருக்கும் நன்றி. இவ்வளவு நேரம் காத்திருந்த சாதனையாளர்கள் அனைவருக்கும் நன்றி என்று.
தங்கம் வென்று கொடுத்த தங்க மகள், ஒட்டுமொத்த நாடே பெருமைப்படும்படி சிறப்புமிக்க ஒரு கேரம்ல வேர்ல்ட் சாம்பியன்.
ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்கத்தின் சார்பில் கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்கத்தின் சார்பில் தமிமுன் அன்சாரி பிஏ ஐயா அவர்களுக்கு விருதுகளை வழங்குகிறார்கள். ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்கத்தின் சார்பில் பிரதீப் குமார் வே பிரதீப் குமார் அவர்களை விரைவாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்தபடியாக ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்கம் சார்பாக ஜே கிருஷ்ணசாமி அவர்கள். அடுத்து ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்கத்தின் சார்பாக லட்சுமணன் டி லட்சுமணன் அவர்கள் விரைவாக வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். விருது பெறும் கலைஞர்கள் விரைவாக மேடை அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். லட்சுமணன். அடுத்து ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்கத்தின் சார்பில் கார்த்திகேயன். கார்த்திகேயன் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து மாசிலாமணி அவர்களுக்கு விருது வழங்குகிறார்கள்.
உங்களுக்கு தாங்க மேடம். இப்போ மிக சிறந்த நடனத்தை வந்து நிகழ்த்தி காட்டிய நம்முடைய நடன ஆசிரியர் சுயம்பு கலாலயத்தினுடைய நிறுவனர் அவங்களுக்கு வந்து புதுமை பெண்
அடுத்தபடியாக டி ராஜகாந்தி. அடுத்து ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்கத்தின் சார்பாக வருகை தந்த ஐயா ஐபிஎஸ் எம் மனோகர் ஐயா அவர்களுக்கு எம் அனைவரும் இணைந்து இந்த விருதினை வழங்குகிறார்கள். ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்கத்தின் சார்பில் அனைத்து நிர்வாகிகளும் இணைந்து இந்த விருதுகளை வழங்குகிறார்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாதனையாளர்கள் அனைவருக்கும் விருதுகளை வழங்கி கௌரவித்த நமது சிறப்பு விருந்தினர் வடக்கு மண்டல காவல்துறை அதிகாரி அவர்கள் தற்பொழுது சில மணி துளிகள்.
அவர்கள் ஒரு சில மணித்துளிகள் நம்மிடம் பேசுவார். எந்தவித தொந்தரவும் இல்லாமல் இருக்கையில் அமரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் உட்பட.
Thank you sir, thank you. நிறைய சாங் ராயபுரம் ரவுண்டப் என்ற ஒரு அமைப்பினை ஏற்படுத்தி பல்வேறு துறையில செயலாற்றி வருகின்ற ஆர்வலர்களை எல்லாம் ஒருங்கே அழைத்து அவங்க திறமையை வந்து ஊக்குவிக்கும் விதமாக இன்றைய தினம் ஒரு விருது வழங்கும் விழா ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு என்னை வருகை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். நான் இந்த பகுதியிலே உங்களை எல்லாம் நான் புதிதாக இங்கே வந்திருக்கின்றேன். பொதுமக்கள் நிறைய சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் வந்து பயன்படுத்தணும் என்ற ஒரு நோக்கத்துடனும் ஒரு ஒரு திறமையும் வந்து ஒரு ஒருத்தர்கிட்ட இருக்கும். அதை அவங்களை இன்னும் வந்து ஊக்குவித்தோம்னா இன்னும் நல்லா சிறப்பாக செயல்படுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையும் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நான் கலந்துக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ வேற ஒரு மீட்டிங் இருந்தது. இப்போ ஒரு அந்த ப்ரோக்ராம் அப்போ வந்து உங்களை எல்லாம் மீட் பண்றதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த இனிய மாலை பொழுதிலே சீரும் சிறப்புமாக இந்த ஒரு விருது வழங்கும் விழாவினை ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த ராயபுரம் ரவுண்டப் அமைப்பினருக்கு அனைத்து உறுப்பினர்கள், செயலாளர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு படிக்கட்டில் ஏறி திடீர்னு வரும்போது கூட ஒருத்தர் மேல இருந்து ஒருத்தர் கை கொடுத்தோம்னா அவர் ரொம்ப கம்ஃபர்டபுளா மேலே ஏறி வந்துருவாரு. அது மாதிரி எல்லா குழந்தைகள்லாம் ரொம்ப நிறைய திறமைகள்லாம் வச்சிருக்காங்க. ஒரு கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு பாடலுக்கு, பழைய பாடலுக்கு ரொம்ப மிக அருமையாக நடனமாடி அந்த கருத்துள்ள பாட்டு அந்த இளைய ரொம்ப நம்ம எல்லாரும் வந்து ரொம்ப ரசிக்கும்படியாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது மாதிரி ஒரு சில எல்லா திறமைகளும் இருக்கும், ஒரு ஒருத்தருக்கையும் திறமைகள் இருக்கும். அந்த திறமைகள் எல்லாம் நீங்க எல்லோரும் மேம்படுத்தி இந்த சமுதாயத்திலேயே நீங்க எல்லோரும் உயர வேண்டும் என்ற அன்போடு என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு, முன்னாடி நிகழ்ச்சி பண்ணவங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.
ஆஹ் இனி வர இனி போட்டியில கலந்துக்கிறாங்களா அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாங்க வாங்க. நீங்களா பர்ஃபார்ம் பண்ணி முடிச்சிட்டீங்களா?
சாதுர்யம் பேசாதேடி, என் தனத்துக்கு பதில் சொல்லடி. சாதுர்யம் பேசாதே.